அந்த பொண்ணோட நம்பரு, விலாசம், அவங்க அப்பாவோட பேர், அவங்க அப்பாவோட நம்பரு, இது அத்தனையும் எடுத்து வெளியில் விட்டுட்டாங்க. இன்னும் அந்த பொண்ணோட ஃபோட்டோ மட்டும்தான் வெளியில் வரல. அது வெளியில் எப்படியாச்சும் பார்த்தாகணும்னு சம்மந்தமே இல்லாத பல பேர் துடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்கள. ஏன்னா அவ்வளோ வக்கரம் உள்ளுக்குள்ளே அந்த பொண்ணோட ஃபோட்டோ. ஏன்னா நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நேரடியாக சொல்ல அப்படின்னாலும் ஒரு மாதிரியாக சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன். அவன் மனசுக்குள்ளே அவ்வளோ கற்பனையில் உட்காந்துருக்கான். அந்த பொண்ணோட ஃபோட்டோவை, ஃபேஸை எப்படியாவது பார்த்தோம்னு வெறி பிடிச்சி திரியிறாங்க. ஆனால் எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக அந்த பொண்ணு கோர்ட்டுக்கு வரும். கேஸு நடக்குது, ஸ்டேஷனுக்கு கூட வரலாம், இல்லை போலீஸு அந்த பொண்ணு வீட்டுக்கு கூட போகலாம். தயவுசெய்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறப்ப காவல்துறைக்கிட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு, அந்த பொண்ணுக்கிட்ட என்கொயரி பண்ணுறப்ப எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த எண்ணம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கும் அந்த பொண்ணோட நிலைமைன்றது நல்லாவே தெரியும். ஆனால் இங்கே வெளியில் இருக்க பல பேர் எப்படியாச்சும் அதை எடுத்து வெளியில் விட்டுக்கணும்னு பார்க்குறாங்க. தயவு செய்து அந்த பொண்ணுடைய அடையாளங்களை முடிஞ்ச அளவுக்கு பாதுகாத்து வைங்க. நீங்களே பிரசாதம் மாதிரி எடுத்து கொடுக்குற வேலையை பார்த்துடாதீங்க. அதாவது அசால்ட்டாக இருந்துடா நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, ஆனால் அசால்ட்டாக இருந்துடாதீங்க. டெக்னிக்கல் கிளிச்சு தெரியாமல் போயிடுச்சு, தவறுதலாக நடந்துருச்சு, இந்த பேச்சுக்கே வேண்டாம். அப்புறம் பத்திரிக்கைக்காரங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம், என்ன நடந்துச்சு, அந்த பொண்ணுக்கு என்ன பாதிப்பு அப்படின்றதுல குறியா இருங்க. யாருக்கு நடந்தது, அந்த பொண்ணு எப்படி இருக்கும், அது பின்னாடி போயிட்டு, ஏன்னா இந்த கேவலமான வேலையை பார்க்குறதுக்கு சில பேர் இங்கே இருக்கிறாங்க. எவன் எவன் அந்த பொண்ணோட அடையாளத்தை வெளியிடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பொண்டாட்டியெல்லாம் உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிக்கோங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க. இதை வேறு மாதிரி சொல்லலாம், ஆனால் சொன்னோம்னா அது புண்படும். யார் யார் அந்த பொண்ணோட அடையாளத்தை வெளியில் விடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள சொன்னேன். நான் பொத்தாம் பொதுவாக அத்தனை பேரையும் சொல்லலை. அந்த பொண்ணுக்காக போராடுற உண்மையிலேயே சில பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி அந்த பொண்ணை வச்சு உண்டியல் கொடுக்கறதுக்காகவும் சில பேர் இருக்கிறாங்க. எப்படியாவது எடுத்துடணும். ஏன்னா எவன் எடுத்து வெளியில் விடுவானே தெரியாது, எவன் வெளியில் விட்டான்னு தெரியாது. ஏன்னா அதை கண்டுபிடிக்கிறது எங்கே, அதோட ஆரிஜினை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் யாரும் புஷ்பா புருஷனாக மாற ட்ரை பண்ணாதீங்க, எந்த பத்திரிக்கைக்காரன்.
முடிஞ்ச வரைக்கும் அந்த பொண்ணுக்கு போராடி எவ்வளோ தூரம் நம்மளால் இவங்களை உள்ள தள்ள முடியுமோ அவ்வளோ தூரம் அந்த பொண்ணுக்காக முடிஞ்ச வரைக்கும் போராடுங்க. அந்த பொண்ணை போராட விட்டுறாதீங்க, வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா இது ஏற்கனவே அந்த புள்ள அனுபவிச்சது போதும் போதும். இதுக்கு மேலே அந்த பொண்ணு ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணு வீட்டில் பயப்படுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி வீடியோ வேறு எடுத்து வச்சுருக்கேன்றான், ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுருக்கேன்றான். எங்கேருந்து எப்படி வேணாலும் லீக் ஆகலாம். அந்த லீக் ஆகிற எல்லா லிங்கையும் லூப் ஹோலையும் தயவு செய்து நல்ல சிமெண்ட்டு போட்டு காற்று கூட வெளியில் வர முடியாத அளவுக்கு அடைக்க வேண்டிய பொறுப்பு போலீஸ்க்கு இருக்குது. எங்களுக்கு தெரியாது இது எப்படி நடந்துச்சுன்னு நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். அந்த ஆராய்ச்சிக்கு தயவு செய்து போயிடாதீங்க. ஏன்னா நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம், அதை வந்து தடை பண்ணுறோம், அந்த அக்கௌண்ட்டுகளை க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்ற பேச்சு போனதுக்கப்புறம் நீங்கள் அது உலகம் பூரா பரவிடும். நல்ல விஷயம் என்றைக்குமே இந்த மாதிரி விஷயத்துக்காக வெளியில் கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க, கிடைக்காதா கிடைக்காதா. உண்மையிலே செஞ்சவனை விட ரொம்ப வக்கரம் பிடிச்சவங்க எல்லாம் வெளியில் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள உள்ளுக்குள்ளே உங்களுக்கு தெரியவே தெரியாது. மாற்ற இவனா மாற்ற வரைக்கும் தெரியாது, மாட்டினதுக்கப்புறம் இவனா பலமாக என்னானேப்பா பாவி இப்படி பண்ணிட்டானேன்னு நம்ம பேசுகிறதுக்கு வேலை இல்லை. முடிஞ்ச வரைக்கும் அந்த பொண்ணோட ஐடென்டிட்டியை தயவு செய்து செக்யூர் பண்ணுங்கள். எந்த இடத்துலையும் லீக் பண்ணுறதுக்கு தயவு செய்து அனுமதிச்சிடாதீங்க.